வெற்றியை நோக்கி நீ இனி ஓடத் தேவையில்லை. வெற்றியே உன் பக்கம் தானாக ஓடி வந்து உன்னை மகிழ்விக்கும். எத்தனையோ தடைகளை தாண்டி வந்தும் உனக்கான நிம்மதி கூட இன்னும் கிடைக்கவில்லையே என்று கவலையோடு இருக்கின்றாயா? இப்பொழுது உன் கவலைக்கெல்லாம் மருந்தாக தான் இந்த பாபா உன் முன் தோன்றி உனக்கு அருளை பொழிந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை என்பது வெறும் துன்பங்கள் மட்டுமே அடங்கிய பெட்டகம் கிடையாது. அதில் இன்பமும் இருக்கின்றது. சோதனைகள் மட்டுமே நிறைந்தது கிடையாது. வாழ்நாள் முழுக்க நீ சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு பெருமையும் அதில் நிறைந்துதான் இருக்கின்றது. ஒவ்வொரு சோதனையும் பரிசாக மாறும். என்னுடைய அருள் இருந்தால் போதும். நீ முயற்சி செய், இந்த பாபா உனக்கான வழியை திறப்பேன். நீ உரையாடு, உனக்கான பதிலாக நானாகவே இருப்பேன். நீ ஏங்கும் பொழுது பாபா ஏதோ ஒன்றை உனக்கு உடனே கொடுத்து உன்னை மகிழ்விக்கின்றேன். நீ நம்பிக்கை வைக்கும் பொழுது உன் வாழ்க்கையே மாறும் அளவிற்கு அற்புதத்தை நான் நிகழ்த்தி தருகின்றேன். நீ எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் பாபாவினுடைய அதிர் ஆசிர்வாதங்கள் ஆயிரக்கணக்காக உன் மீது வந்து பொழியும். நீ கேட்டதை மட்டுமா தருகின்றேன்? நீ கேட்டதை கடந்த உயர்வான விஷயங்களையும் கூட இந்த பாபா உனக்காக ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். அதில் ஒன்று கூட உனக்கு துன்பத்தையோ நஷ்டத்தையோ கவலையோ கொடுத்து விடாது. இன்பத்தையும் உயர்வையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதுதான் என்னுடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றும். நீ வேகமாக செல்லவில்லை, உன் வாழ்க்கை மெதுவாக இயங்கிக் கொண்டிருப்பதைப் போல உணர்வு உனக்கு தோன்றுகின்றது. ஆனால் உன் வாழ்க்கையின் பின்னால் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருக்கும் நான் சக்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அது மெதுவாக செல்ல வாய்ப்பிருக்கின்றதா? பூமி எவ்வளவு வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது, ஆனால் நாம் ஒரே இடத்தில் இருப்பது போலதானே நமக்கு ஒரு உணர்வு இருக்கின்றது. அது போலதான் உன் பின்னால் இருந்து இயங்கும் சக்தி நான் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் நீ ஒரே இடத்தில் இருப்பது போல இருக்கின்றது. ஆனால் உன் வாழ்க்கை அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி சென்று கொண்டுதான் இருக்கின்றது என்பதுதான் நிஜம். உன் வாழ்விற்கான திருப்பு முனையை திருப்பு நாளாக ஒவ்வொரு தினமும் நான் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுத்து நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். நான் தரப்போகின்ற புதிய பரிசு நீ எண்ணியதை காட்டிலும் பெரிது, நீ எண்ணியதை காட்டிலும் சிறப்பானது, நீ எண்ணியதை காட்டிலும் மகத்தானது. நம்பிக்கையின் செழுமை உன்னிடத்திலிருந்தால் பாபாவினுடைய அருள் நிலையாக உன்னை சுற்றி வளைத்துவிடும். எப்பொழுதுமே நான் உனக்கு துணையாக இருக்க வேண்டுமானால் நீ என் மீதான நம்பிக்கையை உன் மனதில் ஆழ பை பதித்து வைத்து கொண்டால் போதும். ஒரே ஒரு இரவு, ஒரே ஒரு கனவு உன்னுடைய வாழ்க்கையின் மொத்த கஷ்டங்களும் தீரக்கூடிய அளவிற்கு அதிசயம் அந்த இரவில் தானாக ஏற்பட்டுவிடும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. கண்ணிமைக்கும் நொடியில் அந்த இரவு உன்னை தேடி தானாக வரும்.
நீ சோர்ந்த நாட்கள் எல்லாம் போதும். அது எனக்கும் வலியை கொடுத்திருந்தது. அந்த வலியை போக்க முழு நிறைவான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கத்தான் இன்று புத்தம் புது பொலிவோடு உன் வாழ்க்கையை நான் சீரமைத்திருக்கின்றேன். இனி எந்த ஒரு கவலையும் கஷ்டமும் உன்னை தாக்கக்கூடாது என்று விரும்புகின்றேன். நல்லது உனக்கு நடந்தே தீரும்.